Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி வந்து நம்ம ஷீலா மீன் வச்சு ஒரு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ஷீலா மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் அதில் வந்து என்னெல்லாம் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பூண்டும் இஞ்சியும் போட்டு நல்லா வதக்கியிருக்கேங்க. இஞ்சியும் பூண்டையும் ரொம்ப சின்ன சின்னமாக கட் பண்ணி போட்டு வதக்கி எடுத்திருக்கேங்க. அப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயத்தையும் அதோடு சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்கங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வதக்கும் போதே வாசனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதோட தக்காளி, நான் வந்து பெரிய தக்காளி ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளியும் போட்டு இதோட நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. தக்காளி நல்லா வதங்கிட்டுருக்கு. இது வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்கங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. கொஞ்சம் நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிட்டே இருக்குது. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து மல்லித்தூள் போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூள். இப்போ 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், அவ்வளோதான். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு வதக்குங்கங்க. இல்லாட்டா எல்லாமே வந்து மசாலா ஃபுல்லும் கரிஞ்சிரும். அடுப்பை சிம்மில் இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலா வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ புளி தண்ணி வந்து ஊற்ற போகிறோங்க. இப்போ பாருங்கள், ஒரு டம்ளர் அளவுக்கு புளி தண்ணி வந்து விட்டுருக்கேன். ஒரு 2 டம்ளர் அளவுக்கு, குட்டி டம்ளருக்கு 2 டம்ளர் அளவுக்கு புளி தண்ணி வந்து விட்டுக்கோங்க. புளி தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கோங்கங்க. இந்த மாதிரி மசாலாலாம் நல்லா கரைஞ்சிடணும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு எந்த அளவு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு. மீன் குழம்புக்கு வந்து உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தாங்க வந்து மீன் குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு சுள்ளுன்னு இருக்கும். நம்ம எல்லாமே ரொம்ப கம்மி கம்மியாக போட்டோம்னா சப்புன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா எல்லாமே நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ புளி தண்ணியோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடணும். நல்லா அந்த மாதிரி கொதிச்சதுன்னா புளி தண்ணியோட பச்சை வாசனை ஃபுல்லும் போயிருங்க. ஃபஸ்ட்டு டைம் ஃபிஷ் குழம்பு வைக்கிறவங்க கூட இதை நீங்கள் வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கங்க, ஷீலா மீன் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து சின்ன ஷீலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ இதை வந்து நான் நல்லா மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. ஃபிஷ்ஷை நல்லா ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ஃபிஷ்ஷை வந்து நம்ம ஒன்று ஒன்றுத்தையாக இந்த குழம்புக்குள்ளே வந்து போட்டுக்கலாங்க. ஒன்று ஒன்றுத்தையாக எடுத்து நம்ம அப்படியே உள்ளே போட்டுக்க வேண்டியதுதான்.
நல்ல சூப்பர் பீஸாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து முள் நிறையா இருக்காதுங்க, அந்த நடுவில் இருக்கிற அந்த முள் மட்டும்தான். இப்போ நீங்கள் வந்து இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த முள்ளை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா, வால் பக்கத்தில் இருக்க அந்த ஹார்டான இடத்த கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த இடம் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்காதுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து குழம்புல போட்டுடலாங்க. ஒன்று ஒன்றுத்தையாக ஃபிஷ்ஷு துண்டை ஃபுல்லுத்தையும் எடுத்து குழம்புக்குள்ளே போட்டுடலாம். இப்போ தான் நீங்கள் வச்சு மீன் குழம்பு ஃபஸ்ட்டு டைம் வைக்க போகிறீங்கன்னா கூட இதே மாதிரி வைங்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம போட்டாச்சு. ஃபிஷ்ஷை ஃபுல்லுத்தையும் உள்ளே போட்டோம் பாருங்கள். இப்போ வந்து இதில் எல்லாமே போட்டாச்சு. உப்பு போட்டாச்சு, மிளகாய் பொடி எல்லாமே போட்டாச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து உங்கள்கிட்ட மாங்காய் இருந்ததுன்னா நீங்கள் வந்து மாங்காய் போட்டு வைக்கலாங்க. மாங்காய் போட்டு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு மாங்காய் கிடைக்கலங்கிறதுனால நான் இன்றைக்கி மாங்காய் போடலைங்க இதில். இப்போது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி பண்ணி விட்டுறலாங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சிடட்டும். இதில் வந்து மசாலா ஃபுல்லும் மீனில் அப்போ தாங்க நல்லா இறங்கும். உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் நல்லா மீனில் வந்து இறங்கும். அப்போ தான் மீன் வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் போல் மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா வேகட்டும். இப்போ அதுக்குள்ளே மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். சும்மா ரெண்டே ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் போட்டிருக்கேங்க. கொஞ்சமாக தான் தேங்காய் போட்டிருக்கேன். 2 சில்லு அளவுக்கு தேங்காய், இதில் கொஞ்சமாக ஜீரகம். இப்போ இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அதில் வந்து சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 5-6 சின்ன வெங்காயம் போல் சுற்றி தாங்க எடுக்கணும். வெங்காயம் வந்து நல்லா அரைய வேண்டாம். தேங்காவும் அது மட்டும் அரைஞ்சால் போதும். வெங்காயம் வந்து அப்படியே கொஞ்சம் கொர கொரப்பாக அப்படியே இருக்கணும். அப்போ தான் அந்த வெங்காயத்தோட வாசனை வந்து வேகும்போது சூப்பராக இருக்குங்க. இப்போ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவோன்னா, தேங்காவையும் ஜீரகத்தையும் நல்லா அம்மியில் வந்து மையாக அரைச்சிட்டு வெங்காயத்தை வந்து சும்மா அப்படியே தட்டி போடுவாங்கங்க. அதோட வாசனை இப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், ஃபிஷ்ஷு நல்லா வெந்திருக்கு பாருங்கள், உடையவே இல்லைங்க, நல்லா வெந்திருக்கு. இப்போ நீங்கள் இதை வச்சுட்டு கரண்டியை விட்டு கலக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, மீன் ஃபுல்லும் உடஞ்சி போயிடும். இப்போ தேங்காய் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள், குழம்பு நல்லா சூப்பராக கொதிச்சு வந்துட்டு இங்கே பாருங்கள், ஃபிஷ்ஷு எதுவுமே உடையாமல் அப்படியே சூப்பராக வந்திருக்கு. நல்லா முழுசாக இருக்குது பாருங்கள் மீன். எந்த மீனுமே உடையலை, எல்லா மீனுமே அப்படியே முழுசாக இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. வெந்தயம், கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை இதை தாளித்து குழம்புல கொட்டிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்ட்டான மீன் குழம்பு தயாராகிருச்சுங்க. இந்த மீன் குழம்பு மறுநாள் வரைக்கும் சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு வந்து வைக்கிற அன்றைக்கி சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கங்க. உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா Ashidhas Kitchen-ஐ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.